டோர்னமெண்டோட 1 and 1 semifinal match Kulavaipatti versus Pasumalaipatti. So இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2 ஓவர் மட்டும் பவர் பிளே. மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பர்சனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரதீப், நான் ஸ்ட்ரைக்கில் மனோ. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குட்டி வந்திருக்காரு. First over first one short pitch ball தெளிவாக கனெக்ட் ஆகலை, லாங்கான தேடி ஓடி இருக்கு. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால பாசிட்டிவாக டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே குட்டி. செகண்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க, லோ கெப்டா வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் ஒரு wide. Second one reball step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கிளாசிக்கா மிட் விக்கெட்ல கண்டிப்பா மிகப்பெரிய ஆறா இருக்கும். போயிடுச்சுங்க வெளியில. ஸோ ரெண்டாவது பால்ல ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க Pradeep.
Support பண்ணி போய் அடிச்சிருக்கு.
Third one again step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஹைட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டிஸ்டன்ஸ் போதான்னு பார்ப்போம். போயிருச்சுங்க வெளில. பேக் டு பேக் ரெண்டு ஆறா பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க பிரதீப். ஆன் ஃபயர்னே சொல்லலாம். ஒர்த்தான இன்னிங்ஸாக விளையாண்டு கொடுத்துட்டு இருக்காரு. Fourth one again step out பண்ணி போனாரு. குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஸோ கம்பேக் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும் இங்கே குட்டி. ஃபர்ஸ்ட் அடுத்த 2 பாலை 6 அடிச்சிருந்தாலும் கம்பேக் கொடுத்துருக்காரு டாட் பால் போட்டு. ஃபிஃப்த் ஒன் மறிச்சு வந்து திருப்பி விட பார்த்தாரு. லெக் சைடில் லோ கெப்டா போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துட்டாரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே குட்டி. ரிமைனிங் இன்னும் ஒரு பால் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவரில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். First over last one ball step out பண்ணி போனாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து இழுத்து போட்டிருக்காரு. ஸோ கம்பேக் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். கடைசி 3 பாலை டாட் பாலாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே குட்டி. இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 13 ரன் அடிச்சிருக்காங்க குளவாய்ப்பட்டி. செகண்ட் ஓவர் போல சச்சின் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Mano. Second over first one Suchi திரும்பினாரு. சுச்சி திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே சச்சின். செகண்ட் ஒன் அகைன் மறிச்சு வந்து லாங் ஆன்ல கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஸோ இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பிரதீப், ஹார்டு ஹிட்டர். பாப்போம் என்ன பண்ணுறாரு. ரிமைனிங் என்ன 4 பால் இருக்கு. தேர்ட் ஒன் பெரிய சுத்து, குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஷார்ட் பீச் பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாரு. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Sachin. Fifth one step out பண்ணி போனாரு. விலகி தான் வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் ஒரு wide. Fifth one reball step out பண்ணி போனாரு. அகைன் விலக்கி லோ கெப்டா போட்டு கொடுத்தாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஓவர் லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு போய் தெளிவாக கனெக்ட் ஆகல. பவுலரை தாண்டிருச்சு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஃபீல்டையும் தாண்டிருச்சு. ஒரு ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 16 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே குளவாய்ப்பட்டி. தேர்ட் ஓவர் போட முகேஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Pradeep. Third over first one தெளிவாக கனெக்ட் ஆகல. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் அவரை தாண்டிருச்சான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் உள்ள சேவ் பண்ணி தாங்க போட்டிருக்காரு. ஸோ அதை குயிக்காக யூஸ் பண்ணி 2 ரன் ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டு கணக்கு ஏக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காம சூப்பராக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Mukesh. Third one full toss ball தெளிவாக கனெக்ட் ஆகல. பிகின் the ஸ்டம்பில் சேவ் பண்ணி கொடுத்துறான்னு பார்த்தா நல்ல ஸ்டாப்பு. இங்கே டாட் பாலாக மாறிடுச்சுங்க. Next one short pitch ball வளைச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கன் லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஹார்டு ஹிட்டர் பிரதீப் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருச்சு. இருந்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்தாரு அலக். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே மணி வந்திருக்காரு. ரிமைனிங் என்ன 2 பால் இருக்குது 3 ஓவரில். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஃபிஃப்த் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ கீப்பரே போய் கலெக்ட் பண்ணிடுவாரு அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக டாட் பாலாக மாறிடுமான்னு பார்த்தா ஒரு ரன் ஓடிட்டாங்க. அங்கே யாருமே இல்லை. அதை யூஸ் பண்ணி ரெண்டாவது ரன்னும் கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங் இங்கே. Third over last one ball step out பண்ணி போனார். ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக போட்டாருங்க. டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கே 3 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 3 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 20 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே குளவாய்ப்பட்டி. ஃபோர்த் ஓவர் போல சச்சின் வந்திருக்காரு. சச்சினுக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. பிகின் the ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடினாரு. கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க. போயிருச்சுங்க பவுண்டரி. ஸோ இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன். செகண்ட் ஒன் முன்கூட்டியே சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இது கண்டிப்பாக வெளில போய் விழும். மிகப்பெரிய ஆறுனே சொல்லலாம். ஃப்ளாட்டாக போணுச்சு. ஸோ போன பால் 4, இந்த பால் 6ன்னு ரெண்டே பால்ல 10 ரன்னை கொண்டு வந்துட்டாரு இங்கே மனோ. மனோ ஆன் ஃபயர் தான் சொல்லணும்.
முன்கூட்டியே சூச்சி திரும்பி.
தேர்ட் ஒன் மறிச்சு வந்து காலில் தான் போட்டிருக்கு. பிகின் the ஸ்டம்பில் ஓடி வருது. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. வந்து எடுக்கிறதுக்குள்ளே இங்கே 2 ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துடுவாங்க. 2 ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். லோ கெப்டாக வந்துச்சு. கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒன் சுச்சி திரும்பினாரு. சுச்சி திரும்பினதை பார்த்து ஃபுல் ஃபேஸில் போட்டு கொடுத்தாரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சச்சின். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஷஃபிள் பண்ணி சென்சிபிளாக ப்ளே பண்ண பார்த்தாரு. கீப்பர் கலெக்ட் பண்ணிடுவாரு. அதன் காரணமாக டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ கடைசி 3 பாலாக டாட் பாலாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே சச்சின். இதோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 4 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 4 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 32 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே குளவாய்ப்பட்டி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பாண்டி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Mani. Last over first one. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகல. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா குயிக்காக போயிருச்சுங்க பவுண்டரி. ஸோ முதல் பாலே பவுண்டரி பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Mani. Second one short pitch ball வாங்கி அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் தாண்டி போகுன்னு தான் நினைக்கிறேன். வெளில போயிருச்சுங்க. ஸோ போன பால் 4, இந்த பால் 6, ரெண்டே பால்ல 10 ரன்னை பதிவு பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே மணி.
ஷார்ட் பிட்ச் பால் வாங்கி.
Third one slower one தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆன்ல தரையோட தரையாக உருண்டு போகுது. சேவ் பண்ணி எடுக்கிறாங்களான்னு பார்த்தா எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங் இங்கே. Fourth one good shot. Top edge கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா நல்ல டேக்கன் பிடிச்சிட்டாங்க. ஸோ மணி அவரோட விக்கெட் இங்கே வரி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே சண்முகம் வந்திருக்காரு. ரிமைனிங் என்ன 2 பால் இருக்கு. பார்ப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. ஃபிஃப்த் ஒன் சூப்பராக பண்ணாருங்க. யக்கிங் லென்த்ல வித்தே கொடுக்காத பந்து நிற்க வச்சு தான் ஓட பார்ப்பாங்க. ஸோ நிற்க வச்சு ஓடுறதுல சண்முகம் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிடும். ரிமைனிங் என்ன ஒரே ஒரு பால் இருக்கு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது மனோ. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one ball step out பண்ணி போய் லாங் ஆஃப்ல கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா 1 பவுன்ஸ்ல பவுண்டரி போயிருமா? சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே குட்டி. இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ இந்த 2 ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. இங்கே 5 ஓவருக்கு 46 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே குளவாய்ப்பட்டி. 47 டார்கெட் ஃபார் பசுமலைப்பட்டி. 47 டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங்ஸ்னா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது குட்டி, நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டியா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரதீப் வந்திருக்காரு. First over first one short pitch ball off சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்கவே. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தான்னு நினைக்கிறேன். சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அங்கே கதிரை நிற்க வச்சிருக்காங்க. சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. 2 ரன் மட்டும். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டார். ஒரு லெக்கட்டர் வேரியேஷன் மிஸ் பண்ணிட்டாங்க. பிகின் ஸ்டெம்பில் நல்ல ஸ்டாப்பு. இங்கே குயிக்காக ஒரு ரன் ஓடி விட்டாங்க. ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. தரையில் கேப்பில் போயிட்டு இருக்கு. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Fourth one leg cutter variation stump லைனில் வந்துச்சு. சூப்பராக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். லாங் ஆனில் தரையோட தரையாக போகுது. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்த்தா இங்கே சண்முகம் இருக்காரு. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் முன்கூட்டியே மறிச்சு போனார். ப்ளே பண்ண பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 6 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பசுமலைப்பட்டி. செகண்ட் ஓவர் போட மணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பாண்டியா.
ஃபர்ஸ்ட் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. பிகின் ஸ்டெம்பில் நல்லா ஸ்டாப்புங்க இங்கே. ஸோ அங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Second one again step out பண்ணி போய் லாங் ஆஃப்ல கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபீல்டரை தாண்டிடுச்சு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும். பவுண்டரி போகுமான்னு பார்த்தா பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன் குட்டி. Third one step out பண்ணி போனாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்தா ஒரு ஷார்ட் பிச் பால் தெளிவாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த ஒருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி. ஃபோர்த் ஒன் மறிச்சு வந்து ஷார்ட் பிச் பால் கையிலே விழுந்துருச்சுங்க. நல்ல டேக்கன் இங்கே மணியை பிடிச்சி கொடுத்துட்டாரு, விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துட்டாரு. ஸோ இது வரைக்கும் நல்லா இருந்த பேட்ஸ்மேன் குட்டி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே முகேஷ் வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஒன் மறிச்சு வந்து ஆஃப் சைடில் கட் பண்ணி கொடுத்துருக்காரு. தரோட தரையாக உருண்டு போகுது. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான try, straight to straight connect பண்ணி கொடுத்துருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். நல்ல த்ரோவும் கூட. 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 13 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பசுமலைப்பட்டி. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட பிரதீப் வந்திருக்காரு. Third over first one play பண்ண பார்த்தாரு. குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே டாட் பாலோட பிரதீப். செகண்ட் ஒன் திருப்பி விட பார்த்தாரு. கீப்பர் நல்லா செய்வாங்க, டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரதீப். தேர்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்த்தா வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே கதிர். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்த்தா சேவ் பண்ணி போட்டார் உள்ள. இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. எடுத்து எறியதுக்குள்ளே 2 ரன் கம்ப்ளீட் ஆயிடுவாங்க. 2 ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஏக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத வந்து டாட் பாலாக மாறிடுச்சு. தேர்ட் ஒரு last one ball leg cutter variation low கேப்டா போட்டு டாட் பாலாக மாற்றி கொடுத்துறாரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரதீப். ஸோ இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கே 3 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 3 ஓவருக்கு 16 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பசுமலை வெட்டி. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட மனம் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Pandi. Fourth over first one சுச்சி திரும்பி ப்ளே பண்ணியிருக்காரு. தரையோட தரையா சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ரன்னிங்க. நெக்ஸ்ட் ஒன் ப்ளே பண்ண பார்த்தாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. பைஸில் கண்டிப்பாக ஒரு ரன் ஓடிடுவாங்க கீப்பர் எடுக்கிறதுக்குள்ள. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. பேட்ஸ்மேன் இங்கே லேசியாக நடந்து போயிட்டு இருந்தாரு. ரன் அவுட்டாக பிடிச்சி மாற்றிட்டாங்க. ரன் அவுட்டில் பாண்டி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
3 ஓவரை சந்தித்து
Next one short pitch ball வாங்கி அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல தரோட தரையாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனாரு. பேட்ல நிக்கு நல்ல டேக்கன் விக்கெட் கொடுத்துட்டாங்க இங்கே. சச்சின் முதல் பாலே விக்கெட் இருந்து வெளில போறாரு.
போன பால் ஒரு ரன்னு. ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் காலில் தான் பட்டிருக்கு. பிகின் ஸ்டம்பில் ஓடி வருது, சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். நல்லா செய்வாங்க, ஒரு ரன் மட்டும். ஸோ இதோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கே 4 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 4 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பசுமலைப்பட்டி. மிச்சம் இருக்கிற 6 பாலுக்கு 27 ரன் அடிக்கணும். மேட்சோட லாஸ்ட் ஓவர் போட அருண் வந்திருக்காரு, ஒரு யங்ஸ்டர். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது முகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க, காலில் தான் போட்டுருக்கு. பிகின் ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணி கொடுக்குறான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து எடுக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. நல்ல ரன்னிங் இங்கே. செகண்ட் ஒன் சூப்பராக போட்டார், லாங் ஆனில் அடிச்சு கொடுத்துருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கான இங்கே சூப்பராக பிடிச்சி கொடுத்தாரு.
அருமையான விக்கெட்.
ஸோ விக்கெட் இருந்து வெளில போகிறாரு இங்கே முகேஷ். மிச்சம் ரிமைனிங் என்ன 4 பால் இருக்குது, என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். நெக்ஸ்ட் வருஷமா இங்கே விக்கி வந்திருக்காரு. ரிமைனிங் என்ன 4 பாலுக்கு 25 அடிக்கணும். Third one top pitch, height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகாது, கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்ல டேக் இங்கே பிடிச்சிட்டாங்க லைனில் வச்சு.
மீண்டும் ஒரு விக்கெட்.
சந்திச்ச முதல் பாலே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போறாரு இங்கே விக்கி.
அற்புதமான பவுலிங்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க, லோ கேப்டா போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துருக்காரு. ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் ஒரு வீடு. நெக்ஸ்ட் ஒன் டி பால் லோ கேப்டா போட்டாரு, கீப்பர் மிஸ் பண்ணாரு. பிகின் the ஸ்டம்ப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க பிகின் the ஸ்டம்ப்ல பவுண்டரி. லக்கிலி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாங்க இங்கே Pasumalai team. Next one off சைடில் அடிக்க பார்த்தாரு, சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துட்டாங்க.
மீண்டும் அகலப்பந்து.
லோ ஏர்க்கரா வந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகல, லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஸோ மேட்சோட last one ball full toss பாலாக வந்துச்சு, லாங் ஆனில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க இங்கே. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க குளவாய்ப்பட்டி. ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் குழுவாய்ப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றனர்.
ஹார்ட் லக் ஃபார் பசுமலைப்பட்டி.